வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆட்சி மாற்றம் காரணமாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் அரசியலில் இருந்து ஓய்வு. விளையாட்டுத்துறைக்கு செலவிடப்பட்ட நிதி தொடர்பில் கணக்காய்வை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு. ஆண்டிற்கான வரி செலுத்தாதவர்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. இலத்திரனியல் கடவுச்சீட்டு தீர்மானம் தொடர்பில் நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு. திறமையான இளைஞர்களுக்கு தமது கட்சியில் இடம் இருப்பதாக நாமல் ராஜபக்ச அழைப்பு. அரசாங்கத்திற்கு சொந்தமான நான்காயிரம் வாகனங்கள் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் விரிவான விசாரணை. பதினாறு வயது சிறுமியை ஆறு மாதங்களாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய நான்கு இளைஞர்கள் தொடர்பில் விசாரணை. புதிய அமைச்சுக்களின் விடயதானங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிய அமைச்சர்களின் கடமைகள் மற்றும் அவர்களது கட்டுப்பாட்டின் கீழ் காணப்படும் பணியகங்கள், திணைக்களங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் அரச கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட விவரங்களை அறிவித்து இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு தனியார் நிறுவனங்களிடம் இருந்து ஏழு லட்சத்து ஐம்பதினாயிரம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை முறையான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாது கொள்வனவு செய்வதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது. முற்றிலும் சட்டவிரோதமான முறையில் இந்த மின் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ய தீர்மானித்துள்ளதாக சுட்டிக்காட்டி எபிக் லங்கா தனியார் நிறுவனம் தாக்கல் செய்த ரீட் மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அக்டோபர் முதலாம் தேதி வரை அமுலுக்கு வரும் வகையில் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி முகமது லஃபார் தாஹிர் உண்மைகளை பரிசீலித்து அரசாங்கத்தின் முறையான கொள்முதல் நடைமுறைகளை பின்பற்றாது சட்டத்திற்கு முரணான வகையில் இந்த மின் கடவுச்சீட்டு கையிருப்பை வாங்க முடிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது எனவும் இதன்போது சுட்டிக்காட்டினார். எபிக் லங்கா பிரைவேட் லிமிடெட் தாக்கல் செய்த இந்த ரீட் மனுவில் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சிலர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்தனர். ஐந்து மில்லியன் மின் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான டெண்டர் நடைமுறையை மீறி செப்டம்பர் இரண்டாம் தேதி இரண்டு தனியார் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாகவும் அதன் ஒரு பகுதியாக இரண்டு நிறுவனங்களிடம் இருந்தும் ஏழு லட்சத்து ஐம்பதினாயிரம் மின் கடவுச்சீட்டுகளை வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்ததாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். மனு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிபதி உரிய அமைச்சரவை தீர்மானத்தை எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி வரை அமுல்படுத்துவதற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்ததுடன் அன்றைய தினம் மனுவை மீளப்பெறவும் உத்தரவிட்டுள்ளார். மனுதாரர் நிறுவனத்தின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி விரான் கோரையா மன்றில் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம் மற்றும் ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட அரச திணைக்களங்களின் சுமார் நான்காயிரம் வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமற் போயுள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் தேசிய கணக்காய்வு அலுவலகம் அனைத்து அரச வாகனங்களும் உள்ளடங்கும் வகையிலான விசேட கணக்காய்வை ஆரம்பித்துள்ளது. இக்கணக்காய்வின் பின்னர் காணாமற் போயுள்ள அல்லது இடம்பெயர்ந்துள்ள அரச வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கையொன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்தின் கணக்காய்வாளர் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பு காலிமுகத்திடல் மைதானத்தில் விட்டுச் செல்லப்பட்ட நூற்று பத்து அதிசொகுசு வாகனங்கள் தொடர்பில் ஆராய விசேட கணக்காய்வு குழு ஒன்றை அங்கு அனுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் போக்குவரத்து ஆணைக்குழுவுடன் இணைந்து இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ள அவர், குறித்த வாகனங்களை உண்மையிலேயே பயன்படுத்தியவர்கள் யார் என்பதை ஆராய தகவல் திரட்டும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அறிவித்துள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி நான்கு வாகனங்கள் காணாமற் போயுள்ள நிலையில் அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது கார்கள் மற்றும் ஆயிரத்து நூற்று பதினைந்து மோட்டார் சைக்கிள்களும் இவற்றில் உள்ளடங்குவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு மேலதிகமாக கல்வி அமைச்சுக்கு சொந்தமான இருநூற்று பன்னிரண்டு வாகனங்களும், நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான எண்ணூற்று எண்பது வாகனங்களும், தபால் திணைக்களத்திற்கு சொந்தமான நாற்பத்தி ஐந்து வாகனங்களும் காணாமல் அல்லது இடம்பெயர்ந்துள்ளதாக கணக்காய்வு விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு தகவலை அறியாத அரச வாகனங்களின் எழுத்து மூல விவரங்கள் கூட காணாமற் போயுள்ள காரணத்தினால் வாகனங்கள் தொடர்பில் ஆராய்வது பெரும் சவாலாக மாறியுள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை விட்டு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுடன் இணைந்த மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை மீண்டும் தமது கட்சியில் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை மறுசீரமைத்து திறமையான இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்கா ஆகியோர் இணைந்து புதிய சின்னத்தில் புதிய கட்சியை ஆரம்பித்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி செலுத்த வேண்டிய ஒவ்வொரு நபரும் அந்த மதிப்பீட்டு ஆண்டிற்கான அனைத்து வருமான வரிகளையும் முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல்லது அதற்கு முன்னர் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு வருவாய் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒருவர் இதை கவனிக்கவில்லை எனில் குறித்த நபருக்கு எதிராக சட்டப்படி அபராதம் அல்லது வட்டி விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராதம் அல்லது வட்டி குறைக்கப்படாது அல்லது நீக்கப்படாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தேவைப்படுவோர் ஒன்று ஒன்பது நான்கு நான்கு என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அல்லது அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இருநூற்று நாற்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் நட்ட ஈடு பெறப்பட்டுள்ளதாகவும் அதில் அறுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலிப்ப பீரிஸ் தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டவர்களின் பட்டியலை சமர்ப்பித்தால் தற்போது மாவட்ட நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள நட்ட ஈட்டு வழக்குகளை திரும்பப் பெற முடியும் என பேராயர் மல்கம் ரஞ்சித் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஷமில் பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட சுமார் முன்னூறு நஷ்ட ஈட்டு வழக்குகள் நீர்கொழும்பு மற்றும் கொழும்பு மாவட்ட நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோழி இறைச்சியின் விலை குறையலாம் என அகில இலங்கை சிறு கைத்தொழில் உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. கோழி இறைச்சிக்கான தேவை வெகுவாக குறைந்து வருவதன் காரணமாக அடுத்த இரண்டு வாரங்களில் விலைகளில் மாற்றம் ஏற்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை ஆயிரம் முதல் ஆயிரத்து நூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் சங்கத்தின் தலைவர் நிருஷா குமார தெரிவித்துள்ளார். எனினும் அடுத்த பதினைந்து நாட்களுள் இந்த விலை தொள்ளாயிரம் முதல் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரை குறையலாம் என அறிவித்துள்ளார். இதேவேளை முட்டையின் விலையும் எதிர்வரும் பண்டிகை நாட்களில் இருபது ரூபாய் வரை குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறவினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்திற்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களின் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாடு காரணமாக குறித்த நபர்களை நாட்டிற்கு வரவழைக்க நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்படவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் மற்றும் பிரதமர் லாரன்ஸ் வோங் ஆகியோர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தமது வாழ்த்துதல்களை தெரிவித்து கடிதம் அனுப்பியுள்ளனர். சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் தனது வாழ்த்து கடிதத்தில் நாட்டை முன்னோக்கி வழிநடத்துவதற்கு இலங்கை மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் நிரூபணம் இது என குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரும் இலங்கையும் நீண்டகால உறவுகளை அனுபவித்து வருகின்றன. இரு நாடுகளின் நெருங்கிய பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மக்கள் உறவுகளால் ஆதரிக்கப்படுகின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐம்பத்தி ஐந்து வருட ராஜதந்திர உறவுகளை நினைவு கூறும் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்த உங்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாகவும் சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் அறிவித்துள்ளார். இதேவேளை சிங்கப்பூர் பிரதமரும் ஜனாதிபதிக்கு தனது வாழ்த்துதல்களை தெரிவித்துள்ளார்.
செலவிடப்பட்ட ஒதுக்கீட்டின் முன்னேற்றம் குறித்து விளையாட்டு அமைச்சு விரைவான கணக்காய்வு நடத்த வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சின் செலவுகள் குறித்த புள்ளி விவரங்கள் இருந்தாலும் அதன் முன்னேற்றம் குறித்து முறையான தணிக்கை தேவை என்றும் உள்ளக கணக்காய்வு விரைவில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உத்தரவிட்டுள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இப்பணிப்புரையை விடுத்துள்ளார். அரசு என்ற வகையில் பொது நிதி விரயம் மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து உன்னிப்பாக தாம் கவனித்து வருவதாகவும் அவர் அறிவித்துள்ளார். இந்நிலையில் செலவுகளை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளமையினால் அரச நிதி பண்டிகைகளுக்கு விரயமாவதை குறைக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க பெரும்பான்மையான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தீர்மானித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்திக்கான வெற்றி வாய்ப்பு தமது மாவட்டத்தில் அதிகம் என்பதனால் போட்டியிட்டாலும் தோல்வி ஏற்படும் என கருதி பல பெரும்பான்மையான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் இருந்து ஒதுங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுத்த முயற்சியும் தோல்வியடைந்துள்ளது. உலகளாவிய ரீதியில் பிரபல்யமான ஹாரி பாட்டரில் நடித்த பிரிட்டிஷ் நடிகை மேகி ஸ்மித் காலமாகியுள்ளார். ஹாரி பாட்டர் திரைப்படத்தில் மினேர்வா மெக்கோனகல் எனும் கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். எண்பத்தி ஒன்பது வயதான இவர் வயது மூப்பின் காரணமாக நேற்று உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் அறுபது வருடங்களாக திரைத்துறையில் இருந்த இவர் அறுபதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். அத்துடன் இரண்டு ஒஸ்கார் விருதுகளையும் பெற்றுள்ளார். இவரது மறைவு குறித்து திரைத்துறையினர் உள்ளிட்ட பலரும் தமது இரங்கல்களை வெளியிட்டு வருகின்றனர். பதினாறு வயது நிரம்பிய மாணவி ஒருவரை சுமார் ஆறு மாதங்களாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கிய நான்கு நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சமூக வலைதளத்தின் மூலம் குறித்த நான்கு இளைஞர்களும் பாதிக்கப்பட்ட சிறுமியுடன் தொடர்பில் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை இளைஞர்கள் நால்வரும் சிறுமியை தனித்தனியாக பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். இந்தியாவின் மராட்டிய மாநிலம் புனேயில் உள்ள கல்லூரியில் கல்வி கற்கும் மாணவி ஒருவரே இச்சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். எவ்வாறாயினும் இக்குற்றச் செயல்களை செய்த நான்கு இளைஞர்களும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் இல்லாதவர்கள் எனவும் அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இருபது மற்றும் இருபத்தி இரண்டு வயதான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.